கைஸ், இன்னைக்கு நாங்க எங்க ஷோ மீ the வியூல நாங்க ஒரு ரிவ்யூ ஒன்று பண்ண போறோம். இந்த ரிவ்யூ ஒரு வித்தியாசமான ஒரு ரிவ்யூ ஒன்று நாங்க பண்ண போறது. நாங்க ஒரு சில ஃப்ரூட்ஸ், அதாவது சீசனுக்கு மட்டும் காய்ச்சக்கூடிய ஒரு சில ஃப்ரூட்ஸை நாங்க எடுத்து நாங்க ரிவ்யூ ஒன்று பண்ண போறோம். அதுல முதலாவது ரம்புட்டான். எல்லாருமே அறிஞ்ச ஒரு பழம் தான் இது ரம்புட்டான். சரி, இது ரம்புட்டான் மல்வான ரம்புட்டான் தான் ஃபேமஸான ரம்புட்டான் ஸ்ரீலங்காலே. ஆனா இது பொதுவாக வெளிப்பான களுத்துறை மாவட்டம், மத்திய மலைநாடு, பொதுவாக எல்லா இடத்துலையுமே இந்த ரம்புட்டங்கா இப்ப காய்ச்சக்கூடியதாக இருந்துச்சு. இதுக்கு நாங்க ரம்புட்டாங்க ரம்புட்டாங்க ரம்புட்டாங்கன்னு சொல்லி சொல்லி இதுக்கு ரம்புட்டான். இது நான் வீடியோ கண்டு சொல்லி அப்படி கொத்தாக கொண்டு வார. இது மொத்தமாக ஒரு காய் தான் பாருங்க. இது மொத்தமாக ஒரு கொப்புல வார ஒரு பழத்தை நான் அப்படியே எடுத்துக்கொண்டு வந்தேன். இதுக்கு எனக்கு நான் ரம்புட்டானுக்கு மல்வான போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த வேலை பளு காரணத்தால் எனக்கு போவதுக்கு இயலாமல் போனேன். அடுத்ததா என்ன கொண்டாந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா மங்கூஸ். சரியா? மங்குஸ்கா, மெங்குஸ்கா, மெங்குஸ், மங்கூஸ், மங்கூஸ் எல்லாம் தான் இது. சரியா? இதை பாருங்க, இந்த மங்குஸ்கா இதுவும் சீசனுக்கு ஒரு முறை தான் காய்ச்சிது. ஆரம்பத்துல எங்கட வீட்டுக்கு பின்னுக்கு, அதாவது பெலஸ் பாத்துல எல்லாம் இது மரம் இருந்து நாங்க சின்னத்துல அப்படி ஆசை ஆசையா போற இதெல்லாம் எடுக்கிறதுக்கு. மத்தது இதுவரைக்கும் ஒருத்தருமே ரிவ்யூ தந்தில்லாத ஒரு பதார்த்தம், அந்த பதார்த்தம், அந்த பழம், அதுதான் இந்த டோங்கா. இதுக்கு நாங்க டோங்கான்னு சொல்லி தான் நாங்க சொல்லியது. இதை நாங்க பொதுவா இதை நான் ரெண்டு இடத்து ரெண்டு ஜாயில கொண்டு வந்துருச்சு. ஒன்று வாயுரிய, ஒன்று உப்புல ஊற வச்ச ஒரு டோங்கா, அடுத்தது ஊற வச்சாத பிச்சுக்கு வந்த ஃப்ரெஷ்ஷான டோங்கா. அதோட சேர்த்து இன்னொரு வித்தியாசமா நாங்க உங்களுக்கு கொண்டு வந்துருச்சு பூனை முடுக்கு. சரியா? இதுக்கு கடுகுடா அப்படின்னு சொல்லி சொல்லி, கடுகுடான்னு சொல்லி சொல்லி இதுதான் பூனை முடுக்கு. இப்ப இந்த பூனை முடுக்கு, மங்குஸ்கா, டோங்கா, அதே மாதிரி ரம்டங்கா, இதோட சேர்த்து துரியங்கா. துரியங்கா எனக்கு எடுக்க கிடைச்சவே இல்லை. துரியங்கா நான் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா நான் ட்ரை பண்ணி துரியங்கா ஒன்று திண்டு ரிவ்யூ கொண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் லைஃப்ல இது வரைக்கும் நான் துரியங்கா திண்டதே இல்லை. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் நான் லாஸ்ட் டைம் சஸ்மிலாங்கோட வீட்டுக்கு போயிட்டு வியங்கல்லைக்கு போயிட்டு அப்ப துரியங்க பீச்சு தின்னோம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருந்தேன். அதுவும் ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிட்டு. இப்போ நாங்க பிஸ்மில்லா சொல்லி நாங்க இதுல ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக நாங்க திண்டு பார்த்து அந்த டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது ரம்டங்கா ஒன்று, ரம்டங்கா, அதோடைய மங்குஸ்கா, அதோடைய டோங்கா, அதோட பூனை முடுக்கு. இப்போ நாங்க எதை ஃபர்ஸ்ட் தின்ன போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இதுல இருந்து இப்போ வாய் ஊறி கொண்டு இருந்துச்சு ஒன்று தான் இந்த மங்குஸ்கா. சரியா? இந்த மங்குஸ்கா எடுத்து இப்போ நான் தின்ன போறேன். மங்குஸ்கா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி பாருங்க. ஒரு பெரிய காயம்ல தான் எடுத்து வந்துருச்சு அது. இந்த மங்குஸ்கா எப்படி தின்னு சொல்லி இதெல்லாம் கலட்டி கலட்டி எல்லாம் இருந்துச்சு தேவையில்லை. லேசா இதை லேசா அமுக்கினா உடையுமென்னு பார்த்தா உடையுதல்ல. சரியா? இது லேசா எப்படி நெசிக்கணும்னு சொல்லி சொன்னடா, இது அப்படியே பீஸ் பீஸா உடைஞ்சி வர மரத்துல வச்சே அப்படியே இரும்புல வந்து இவ்வளோடம்மா. சரியா? பிஸ்மில்லா. டம்மா பாருங்க இதுல. இது சேம் லைக் சரியா, இது இதே மாதிரி தான் கொரக்காவும். கொரக்கா முடைச்சா இப்படி தான் உள்ளுக்கு வாரது. கொரக்கா, மங்குஸ்கா இவங்களெல்லாம் ஒரு வர்க்க. சரியா? இது இப்படியே எடுத்து பிஸ்மில்லா.
வேற லெவலா தேன் மானி மாதிரி இருந்துச்சு. நான் எந்த மங்குஸ்கா தின்னேன்டா, மிச்ச நேரமாக பார்த்து பார்த்து வாய் ஊறிய அதெல்லாம் தின்றது. கொட்டையும் புழுங்கிட்டு செய்யவில்லை. அதோட மங்குஸ்காவுக்கு போமுன்னுக்கு மங்குஸ்கா போகும்னா மங்குஸ்கா தின்ட்டு. ஆனால் உண்மையிலே இந்த மங்குஸ்காண்டியது உண்மையில ஒரு வேற லெவல். சம்டைம்ஸ் இது ஒரு காய் எவ்வளோன்னு சொல்லி சொன்னா, சில சீசனுக்கு இது ஆஃப் சீசன் டைம்ல இது ஒரு காய் எவ்வளோ வாரண்டி சொல்லி சொன்னா கிட்டத்தட்ட 200 ரூபா 300 ரூபாக்கெல்லாம் ஒரு காய் போகிற. இப்போ இங்கே ஏரியாவில் எப்படின்னு சொல்லி ஒரு கிலோ 300 ரூபா 250 ரூபா அந்த மாதிரிக்கு இதில் ஒரு கிலோ வாரது. சிலவங்க சொல்லியாச்சும் எனக்கு மங்குஸ்கா உடைச்ச தெரியாம உடைச்சி தின்னு சொல்லி மங்குஸ்காடு ஓடு வரோம். அரே பாருங்க. மற்ற இந்த மங்குஸ்கா கசக்க செல்லிக்கு மங்குஸ்கா உடைச்சு எடுக்க செல்லிக்கு இதை தோல் உடைப்பட்டன்னு சொல்லி சொன்னடா. இதை தோல் உடைப்பட்டு சொன்னடா கசட்டை ஆயிரியே. வேறொரு முறையில் ட்ரை பண்ணி பார்ப்போம் இதை உடைச்சதுக்கு. உடஞ்சிட்டு எப்படின்னு சொல்லி பாருங்க. முள்ளுக்கு கலரை பாருங்க ஃபர்ஸ்ட்டு கிட்ட கலரை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. இந்த கலரோட தின்ன ஜலைக்கு வேற லெவலா. மன்னிச்சுக்கோங்க. மங்குஸ்கா கிடைச்சி நேரம் தின்றணும். அதெல்லாம் சீசனுக்கு வாரது. ஆஃப் சீசனுக்கு வந்தா விலை கூட. அடுத்து நாங்கள் எதை எடுக்க போறோம்னு சொல்லி சொன்னடா ரம்டங்கா. இந்த ரம்டங்கா மோஸ்ட்லி இப்போ ரம்டங்கா இப்படி தான் வாருது. சரியா? ஒவ்வொன்று ஒன்று இப்படி கொலையில கொலையில ஒவ்வொன்றும் வாருது. நான் இது எங்கள்கிட்ட ஊருக்கு எங்கள்கிட்ட ஏரியாவுக்கு வார நேரம் ஒவ்வொன்றும் கலண்டு கலண்டு வந்துட்டு இல்லையா. இது நான் ஒருத்தர்கிட்ட கண்டு இந்த ரம்டங்கா கொலை அப்படியே எடுது. சரி பாருங்க, இது ரம்டங்கா கொலை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி வேற லெவலில் இருச்சா ரம்டங்கா கொலை. இந்த ரம்டங்கா கொலையை இந்த ரம்டங்கா கொலையில இருந்துச்சு ரம்டங்கா டேஸ்டா இல்லைன்னு சொல்லி தெரியா. இருந்தாலும் உன்னை கலட்டிட்டு நான் நினைச்ச மாதிரி இது டேஸ்டா இருச்சுமா இல்லையான்னு சொல்லியது சந்தேகம். ஏன்னா இப்படி வாரது தனியாக வாரத்தை விட இப்படி வாரது அவ்வளோ டேஸ்டாக இருச்சாது. இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இதில் ரம்டங்கால ரெண்டு ஜாயிச்சு. சரி, இது தோல் கலர். இது இந்த தோல் இருந்துச்சு, இந்த சதை ஏன் இந்த சதை ஹலறியது. அது இந்த சதை ஹலரி ரம்டங்கா வர மல்வானேட மெயினே மல்வானேட ரம்டங்கா. இது நான் நிச்சயமாக இது மல்வானே அல்ல, பார்த்தாலே விளங்கிய மல்வானேட ரம்டங்கா சும்மா இதண்ட ஜில்லைக்கு இதுட தோல் கலண்டு வர.
இது தோல் ஒட்டி ஒட்டி வர காரணம் இது மல்வானே அல்ல. மல்வானையில ஃபுல்லாக ஜாயா தோலெல்லாம் கலண்டு வந்துருயே. சரியா? இது இன்னொரு ஜாய் ரம்டங்கா வந்துருச்சு. இது எங்கே தெரியும்னு பார்ப்போம். இது மல்வானே இல்லையா தெரியா? ரெண்டு இடத்தால நம்ம ரம்டங்கா எடுத்து வந்த, ஒரு கடையால் இது எடுத்த, இன்னொரு இடத்தால இது எடுத்த. சரியா? ரம்டங்கா தோலை சிம்பிளாகவே எங்களுக்கு இதை வச்சு இப்படி கலட்டி எடுத்துறையிலும் ரம்டங்கா தோலை கலட்டி எடுத்துன்னு சொல்லி சொன்னடா இப்படி ரம்டங்கா வார. இதில் சில ரம்டங்கா வார அப்படின்னா தும்பு ரம்டங்கா மாதிரி. அது எவ்வளோதான் இழுக்க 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 இருந்தாலும் அதில் ஒட்டி கொண்டே இருந்துச்சு. முந்தி அது விரும்பி திண்டேன். இனி இப்போ இனி சீசனுக்கு கிடைச்சியதை தின்னிய, முந்தி விரும்பி தின்னி, இப்போ கிடைச்சியதை தின்னிய. சட்டப்படியா இதை ஜாயா எந்த செய்யலுமென்றால் இதை தோல் எல்லாத்தையும் ஜாயா கலட்டி கலட்டி போட்டுட்டு ஜூஸ் அடிச்சேலும். ஜூஸ் அடித்தால் வேற லெவலுக்கு வர்றது. இன்னொரே ஒரு ரம்டங்கா தின்றோமே. அது பாருங்க, பெரிய ரம்டங்கா. இதெல்லாம் செமையண்டிய ஹக்கலண்டிய எதென்றாலும் பரவாயில்லைன்னு சொல்லி கிடைச்சி நேரம் தின்றோனும். சரியா? இல்லாட்டி இப்போ ஒரு தின்ன கிடைச்சி எல்லாம். அடுத்து நாங்கள் ரம்டங்கா முடிச்சுட்டு பூனை முடுக்க போவோம். பூனை முடுக்க போய்த்துட்டு நாங்கள் டோங்காக்கு வரோம். இதுதான் பூனை முடுக்கு. சரியா? பாருங்க, இதை இதுதான் சொல்லி பூனை முடுக்குன்னு சொல்லி கிரேப்ஸ் கொலை மாதிரி அப்படியே வந்துருச்சு. இதுதான் சொல்லிய பூனை முடுக்கு அப்படின்னு சொல்லி. பூனை முடுக்குன்னு தாரம் சொல்லியன்னா நாங்கள் சொல்லி பூனை முடுக்கண்டு இதுக்கு கடுகுடான்னு சொல்லி தான் பொதுவாக எல்லாருமே சொல்லி. இது ரம்டங்கா disturb. This is not a மல்வான ரம்டங்கா. மல்வான ரம்டங்கா தோல் கலண்டிங். அடுத்தது இது பூனை முடுக்கு. சரியா? இந்த பூனை முடுக்கு எப்படின்னு சொல்லி சொன்னடா, நான் பூனை முடுக்கு பூனை முடுக்குன்னு நீங்கள் சிரிச்சியோ தெரியா? இதுக்கு ஒவ்வொருத்தர் ஒரு பேரை சொல்லியே, இதுக்கு கடுகுடான்னு சொல்லிய பூனை முடுக்கண்டிய. இந்த பூனை முடுக்குல இதுல டார்க் கலர் ஒன்று வார. சரி, இதுல சாக்லேட் கலர் மாதிரில இப்போ இது பட்டர் கலர் மாதிரி இருந்துச்சு, இதுல டார்க் கலர் ஒன்று வார. அதென்றால் வேற லெவல் டேஸ்ட். அது வேற லெவல் டேஸ்ட்ன்னு சொல்லி சும்மா சின்னதுக்கு அது டேஸ்ட்டுண்டா குவாலிட்டி டேஸ்ட் அது. சரி, அதை எடுத்து ஜாயா ஜூஸ் ஒன்று அடிச்சு எடுக்கின்றால் இப்போ இதை உரிச்சு எடுத்துன்னு சொல்லி சொன்னா பாருங்க, இந்த ஜாயா ஸ்மூத்தாக உரிச்சு கலண்டு வர. ஆனால் அந்த சாக்லேட் கலர்ன்னு சொல்லி சொன்னா அது கொல்ட்டி அதை கண்டு மிச்ச நாள் சாக்லேட் கலரை கண்டு. சரியா? இப்போ இந்த இதை எடுத்து இதுக்குள்ள கொட்டை ஈச்சி, இதில் வித்து ஈச்சி, அப்போ அதில் வித்தை துப்பிடணும். சரியா? இது நான் ஒரு முறையில் நான் உங்களுக்கு இந்த பழத்தை காட்டுறதுக்கு ஒரு முறையை திண்டு காட்டியேன். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி தின்னியேன்.
புளி கொஞ்சம், சரியா? ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இந்த பழத்தை தின்னிய. சிலவங்க இப்போ நான் தின்ற மாதிரி தோலை உரிச்சிட்டு தின்னுட்டு அட கொட்டை எப்படி துப்பிரிய. சிலவங்க எப்படி தின்னியன்னு சொல்லி சொன்னாடா, இதை அப்படி ஃபுல்லாகவே எடுத்துறிய. ஃபுல்லாக எடுத்து ஃபுல்லாகவே அடிச்சு விட்டுறிய. நாங்கள் எப்படி இருந்தால் ஃபுல்லாகவே தின்னிய வாட்டி. அதில் ஒட்டையும் புழுங்கிறிய, அதில் சதையும் தின்றிய, தோலையும் தின்றிய. அது ஒவ்வொரு ஒரு டைமுக்கு தான் ஒவ்வொரு மாதிரி. சரியா? இது சிம்பிளாக இது இப்படின்னு பிச்சு எடுத்துட்டேன்னு சொல்லி சொன்னடா, இது அப்படியே தோல் வார. இல்லாட்டி சம்டைம்ஸ் ஸ்கூல் விட்டு வார டைமுக்கெல்லாம் சிரிசா பிச்சு கொள்ளி, சிரிசா பிச்சு நாங்கள் அதை மிச்ச நேரத்துக்கு அதை சூப்பி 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 ஆயிடுச்சு. நாங்கள் இதை மிச்ச நேரத்துக்கு ஃபைனல். அடுத்ததாக நாங்கள் எதுக்கு போகிறோம்னு சொல்லி சொன்னடா, டோங்கா. இதுதான் டோங்கா. முந்தி என் ஃபேவரட்டான சாமான் இது, இந்த டோங்கா. இந்த டோங்கா நாங்கள் சின்னத்தில் வியாபாரம் பண்ணிய, சரியா? இந்த டோங்காட விஷயம் இன்னொன்று எப்படின்னா, நாங்கள் முந்தி இப்படி பெரிய ஹாய் தான் கொண்டா, பெரிய டோங்கா வெளிப்பண்ணையால் கொண்டு வார எங்களோட சாச்சாங்க டூட்டால. இப்போ இது டோங்கால பாருங்க, சின்ன டோங்கா, சரியா? இது இப்போ இந்த டோங்காவை நாங்கள் எப்படி தின்னின்னு சொல்லி சொன்னடா, இதை உரிச்சு உப்புல ஊற போடு. இது நான் எக்ஸாம்பிளுக்கு நான் இது கடையொண்டால் எடுத்துக்கு வந்தேன். இதை ஜாயா இந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு, இதில் வார இந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு அதை அப்படியே வெட்டி உப்புல ஊற போடியே. அப்படி உப்புல ஊற போட சொல்லிக்கு ஃபுல்லாக இந்த இதில் உள்ளெல்லாம் பாருங்க, அப்படியே பாருங்க, இது இதை உள்ளெல்லாம் ஜாயாக வெந்து உப்புல ஊறி அப்படி வாரு. இப்போ ஸ்மூத் தான், சரியா? இதை சும்மா நார்மலாகவே எடுத்து நார்மலாக தின்னது. ஏன்னா இது உப்புல ஊறிச்சு. உப்புல ஊறினது நார்மலாக ஜாயா சும்மா தின்னதும். ஆனால் உப்புல ஊறாம வாருது. இதை ஜாயா நாங்கள் ஸ்கூல்ல எல்லாம் இதை வச்சுக்கொண்டு நாங்கள் ஃபோர் உடச்சியே, புலாங்கா வச்சுக்கொண்டு எப்படி ஃபோர் உடச்சியோ அந்த மாதிரி ரெண்டு பேர் வச்சுக்கொண்டு நாங்கள் இப்படி ஜாயா ஃபோர் உடச்சிய. இதை லேசாக இப்படி கையால் இப்படி உடச்சி எடுத்துறியே. ரம்டங்க மட்டையால எல்லாம் சண்டை பிடிச்சி, நாங்கள் முந்தி டோங்க மட்டையெல்லாம் சண்டை பிடிச்சி, இப்பெல்லாம் ரம்டங்க மட்டையால சண்டை பிடிச்சியே, சரியா? இது டோங்கா ஜாயா. இப்போ இதுலேயும் ரெண்டு டைப்பில் ஆட்கள் தின்னிய. ஒன்று இதை சீவி உப்புல போட்டு தின்னிய. சில ஆட்களுக்கு உப்புல போட்டு தின்னிய விருப்பம் இல்லை, சும்மா இதை உடச்சி இழிச்சு கொட்டையை மட்டும், கொட்டையை மட்டும் மிச்ச நேரத்துக்கு அப்படியே சூப்பி தின்ட்டு அதை வீசிடுங்க. நாங்கள் எப்படி இருந்துச்சுன்னா, சில ஆட்கள் கொட்டையை மட்டும் தின்னிய, சில ஆட்கள் ஈட்டை உள்ளுக்கு சதையை தோலோட அப்படியே வச்சு தின்னிய, சில ஆட்கள் தோலோட தின்னிய. இப்போ சில ஆட்கள் எப்படி இதில் இருந்துச்சு இந்த கொட்டையை மட்டும் தின்ட்டு வீசிடுறிய, சில ஆட்கள் தின்னிய. நாங்கள் எப்படி எழுச்சோன்னா இதை அப்படியே அடுக்கிய சும்மா வச்சு ஹொட்டை, அர சதை, மெயினாக ஸ்கூலில் ஹென்டின்ல இதை சீவி வச்சியே. சீவின்னு அந்த தோலையில எடுத்து நாங்கள் தொட்டு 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 தின்னி. அதெல்லாம் ஒரு காலம், அதில் ஸ்கூல் காலம். இப்ப ஹண்டு மிச்சோரி இந்த டோங்கா சட்டப்படி சாமான் இது செமேக்கு ஜாய். இதில் திண்டால் சொல்லி ஐட்டம். ஃபைனலாக, மெயினாக உங்களோட ஊரில் இந்த பூனை முடுக்குக்கு உங்களோட ஊரில் எந்தையும் பேர் சொல்லியே, இந்த மங்குஸ்காக்கு உங்களோட ஊரில் எந்தையும் பேர் சொல்லியே, இந்த டோங்காக்கு உங்களோட ஊரில் எந்தையும் பேர் சொல்லியே, அப்படி இல்லை உங்களோட பேச்சு வழக்கில் நீங்கள் எந்தையும் சொல்லியே, இந்த ரம்டங்காக்கு நீங்கள் எந்தையும் சொல்லியே. பொதுவாக ரம்டங்கா எல்லாருக்குமே தெரியும். இந்த டோங்கா, அந்த பூனை முடுக்கு மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியா, அது எனக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியான்னு சொல்லி, ஏன்னா நான் நிறைய பேரை சந்திச்சு பேசினதால. இதுக்கு உங்களோட ஊரில் எந்தையும் சொல்லி அப்படின்னு சொல்லி, இதுக்கு கடுகுடாண்டி, பூனை முடுக்காண்டி, இதுக்கு ரம்டங்காண்டி, இதுக்கு மங்குஸ்காண்டி, இதுக்கு டோங்கான்னு சொல்லி சொல்லி. டோங்காக்கு சரியான பேர் எனக்கும் மறந்துட்டேன், உங்களுக்கு தெரியுமாண்டா அதையும் சொல்லுவோம். இது ஃபைனலாக இது வரைக்கும் நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னா எங்களோட Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருவோம். எங்களோட சேனலில் ஃபுட் ரிவ்யூ, ஃப்ரூட்ஸ் ரிவ்யூ, அதே மாதிரி எல்லாம் லைஃப்ல நடக்கிற adventures, because our channel Show Me The View is our lifestyle vlogging channel. அதில் எல்லா விஷயத்தையும் இன்க்ளூட் பண்ணிய மாதிரி நாங்கள் வேற பாருங்க. ஃபைனலாக புஷ் ஆயிட்டேன். சரியா? ஃபைனலாக ரம்டங்கால புஷ்ஷு, ரம்டங்காவா? இந்த ஏன் மங்குஸ்கா, மங்குஸ்கால ஃபைனல் நானும் பார்த்து ஓடேன் தீன் அவ்வளோ உரமண்டு சொல்லி பார்த்தா அதில் புஷ் ஆகிட்டேன் செய்ய வழியில். ரைட், மற்ற மற்ற வீடியோவில் சந்திச்சோம். இது வரைக்கும் எங்களோட Show Me The View YouTube channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொல்லி சொன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். இந்த ஃபேவரட்டாக இந்த நான் திண்ட ஃப்ரூட்ஸில் உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஃபேவரட்டாக இருந்துச்சும் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணிடுவோம். இல்லாட்டி இந்த வீடியோ வச்சு நீங்கள் ஃபன் ஒன்று எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட ஃபேமிலி குரூப்பில் இதோட லிங்க் எடுத்து போட்டு வீடியோஸை ஷேர் பண்ணிட்டுருங்க. உங்களோட ஊரில் இந்த மரம் இருச்சா, உங்களோட வீட்டில் இந்த மரம் இருச்சா அப்படின்றத நீங்கள் கட்டாயம் கமெண்ட் பண்ணி சொல்லிடுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திச்சாலும் உங்கள்ட்ட இருந்து விடைபெற்று சொல்லி நான் உங்கள் அன்புக்கினிய ஷவுமி.